Hi friends, welcome back to my channel. இன்றைக்கான பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா, விபத்து ஏற்படுவது போல் கனவு வந்தால் என்ன பலன்? இதில் ஃபஸ்ட்டு இருக்கக்கூடியது இந்த ட்ரெயின் ஆக்சிடெண்ட். இந்த ட்ரெயின் ஆக்சிடெண்ட் ஆகிற மாதிரி உங்களுக்கு கனவு வந்துச்சுன்னா நீங்கள் ஒரு பெரும் நிதி இழப்பை சந்திக்க போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வருமானத்தில் பின்னடைவு ஏற்பட போகுதுன்னும் கடன் பிரச்சனை வரப்போகுதுன்னு அர்த்தம். உங்களுடைய வியாபாரத்தில் இழப்புகளை சந்திக்க போகிறீங்கிறதுக்கான ஒரு அறிகுறின்னு சொல்லப்படுது. அடுத்து நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பைக் ஆக்சிடெண்ட். இந்த பைக் ஆக்சிடெண்ட் வரும்போது நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். நீங்கள் வந்துட்டு பெரிய சண்டையில் வந்து ஈடுபட போகிறீங்க. அதாவது உங்களுக்கு ஆகாதவங்கெல்லாம் இருப்பாங்கள்ல எதிரிகள், அவங்க வந்து உங்ககிட்ட சண்டைக்கு கூப்பிட்ற மாதிரி பேசுவாங்க, கோவப்படுத்துகிற மாதிரி பேசுவாங்க. அந்த இடத்துல நீங்கள் பொறுமையை இழந்துடாதீங்க. பொறுமையை இழந்து நீங்கள் சண்டைக்கு போனீங்கன்னா அது பெரிய சண்டையாக மாறும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சிறை செல்வதற்கான அறிகுறின்னு சொல்லப்படுது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கார் ஆக்சிடெண்ட். இந்த கார் ஆக்சிடெண்ட் ஆகிற மாதிரி உங்களுக்கு கனவு வந்துச்சுன்னா உங்களுக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட போகுதுன்னு அர்த்தம். உங்களுடைய உடல்நலன் சார்ந்த பிரச்சனைகளை ஒரு மருத்துவர்கிட்ட காமிச்சு அதற்கான ஆலோசனையை பெறணும். இதை நீங்கள் அலட்சியமாக எடுத்துக்கக்கூடாதுன்னு சொல்லப்படுது. அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு பலனுங்க. இதை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னுமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனடியாக அப்டேட் ஆகும். கனவில் பிறர்க்கு விபத்து ஏற்படுவது போல் வந்தால் அதற்கு என்ன பலன்? இது ஒரு மிகவும் மோசமான கனவுங்க. அதாவது நீங்கள் ஒரு புதிய வேலையை ஸ்டார்ட் பண்ணுறீங்க, இல்லை வந்துட்டு ஒரு வியாபாரம் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்கன்னா அதை அந்த டைமில் பண்ணாதீங்க. அது ரொம்ப டேஞ்சர்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய எதிர்காலத்தில் ஒரு பிரச்சனை ஏற்படலாம். அதாவது உங்களுக்கு எதிரிகள் இருப்பாங்க இல்லையா, அவங்க வந்து உங்கள் மேலே ஒரு பொய் வழக்கு போடக்கூடிய அபாயமும் இருக்குன்னு சொல்லப்படுறாங்க. உங்களுக்கு அந்த ஒரு பதற்றமான சூழ்நிலையை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் நம்புகிறேன். Thank you for வாட்சிங்.